நாகை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட ஜாக்டோ ஜியோ அமைப்பினரை போலீசார் கைது செய்தனர். இதுகுறித்த கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் பார்த்திபனிடம் கேட்டு பெறலாம். பார்த்திபன் வணக்கம். நாகை மாவட்டத்தில் ஜாக்டோ ஜியோ அமைப்பினரானது போராட்டம் நடத்தினார்கள். தற்போது அங்கு இருக்கும் கள விவரங்கள் என்ன, பதிவு பண்ணுங்க.
அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்கள் கூட்டமைப்பான ஜாக்டோ அமைப்பு சார்பில் இன்று நாகப்பட்டினம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு முற்றுகை போராட்டம் அறிவிக்கப்பட்டிருந்தது. குறிப்பாக பழைய ஓய்வூதிய திட்டத்தை நடைமுறை கொண்டு வர வேண்டும், புதிய ஓய்வூதிய பங்களிப்புடன் கூடிய புதிய ஓய்வூதிய திட்டத்தை கைவிட வேண்டும், காலை வரையின்றி முடக்கி வைக்கப்பட்டுள்ள சரண் விடுப்பு ஒப்படைப்பு, உயர் கல்விக்கான ஊக்க ஊதிய உயர்வு உள்ளிட்டவைகளை திரும்ப வழங்க வேண்டும். இடைநிலை ஆசிரியர்கள் உயர் உயர்நிலைப்பள்ளி மற்றும் மேல்நிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர்களுக்கும் முதுகலை ஆசிரியர்களுக்கும் வழங்கக்கூடிய ஊதியமானது ஒன்றிய அரசுக்கு இணையான ஊதியம் வழங்க வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கையை வலியுறுத்தி இந்த முற்றுகை போராட்டம் நடைபெற்றது. முற்றுகை போராட்டத்தின் போது ஆசிரியர் மற்றும் அரசு ஊழியர்கள் திடீரென நாகப்பட்டினம் நாகூர் தேசிய நெடுஞ்சாலையில் அமர்ந்து சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த போராட்டம் காரணமாக நாகை நாகை நாகூர் இடையே ஒரு அரை மணி நேரம் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. தொடர்ந்து ஆசிரியர்கள், அரசு ஊழியர்கள் தங்களது கோரிக்கையை வலி வலியுறுத்தி முழக்கமிட்டனர். இதனையடுத்து போலீசார் அவர்களை கைது செய்து தற்பொழுது தனியார் திருமண மண்டபத்தில் தங்க வைக்கின்ற வைக்கப்பட்டிருக்கின்றனர்.
இந்த ஆர்ப்பாட்டம் தொடர்பான கள விவரங்களை பதிவு செய்தமைக்கு நன்றி பார்த்திபன்.